அறுபது வயதுக்கு பிறகு மனிதனுடைய உடல் தன்னுடைய பேச்சை தானே கேட்காது. அதாவது சோம்பேறித்தனம், அப்புறம் தூக்கம் ஜாஸ்தியாக வர்றது, பசியின்மை, இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் மனிதன் நம்மளுடைய மனத்திலே ஏற்படக்கூடிய மாற்றங்களை சரி செய்வதற்காகவே இந்த அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் சிறப்பாக செய்யப்படுகிறது. இது எந்த க்ஷேத்திரத்தில் செய்கிறார்கள் என்றால் இதெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ் போவதற்காக செய்யக்கூடியது. என்றெல்லாம் நாம் எண்ணெய் தேய்த்து குளிக்கிறோமோ அன்றெல்லாம் நமக்கு ஒரு புத்துணர்ச்சி இயற்கையாகவே ஏற்படுகிறது. அது வந்து நம்மளுடைய உடலிலே ஒரு அசதியையும் கொடுக்கும். எண்ணெய் தேய்த்து என்று குளிக்கிறோமோ அன்னைக்கு நம்ம உடலும் கொஞ்சம் சோர்வு ஏற்படுவது இயல்பு. இந்த விரத காலங்களிலே ஏன் செய்யக்கூடாது என்றால், அதே போல் ஒருத்தருடைய வீடு வடக்கு நோக்கி இருக்கின்றால் அவர்களுடைய வாசல் அமைப்பு கிழக்கு நோக்கி, அதாவது கிழக்கினுடைய ஓரத்திலே இருக்கும். அப்ப அவர்களுக்கு அது வந்து அந்த வடக்கோ கிழக்கோ இருக்கக்கூடிய வாசல் பகுதியில் இருக்கிறவர்களுக்கு அந்த போகக்கூடிய, அதாவது அந்த வழியாக வாசல் வழியாக யூஸ் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பு. அதை எதிர்நோக்கி இருக்கிறவர்களுக்கு அதனுடைய பலன் அப்படியே. நாம் பிறக்கக்கூடிய அனைவருமே மனிதர்களாக பிறக்கிறோம். எல்லாருக்கும் ஒரே அமைப்பு, அதே கண், மூக்கு, வாய் எல்லாமே அதே அமைப்பு தான். ஏன் ஒவ்வொருத்தருடைய சிந்தனையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கின்றது? ஒருத்தருக்கு கோபம் ஜாஸ்தியாக இருக்குது, ஒருத்தருக்கு சாந்தமாக இருக்காங்க, ஒருத்தங்க சந்தோஷமாக இருக்காங்க. இது எதனுடைய அடிப்படையில் வருகிறது என்றால் பூர்வ ஜென்மம் என்று சொல்லக்கூடிய போன ஜென்மத்தில் நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை அடிப்படையின் மூலமாக. அப்போ ஒருத்தர் வளர்க்கக்கூடாத மரத்தை சொல்லிவிடுகிறேன். முதல்ல அந்த முருங்கை மரம் என்பது சனியினுடைய அம்சம், அது வளர்க்கக்கூடாது. கருவேப்பிலை என்று சொல்லக்கூடியதும் சனியினுடைய அம்சம். இதெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலிருந்து வெளியில் உணவுக்காக வாங்கலாமே தவிர வீட்டில் வைப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. நம் வீட்டில் முக்கியமாக வளர்க்க வேண்டிய இது பார்த்தீங்கன்னா,
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் ஆலப்பாக்கம் ஸ்ரீ வள்ளிசேரபாலீஸ்வரர் கோவில் அர்ச்சகர் Arun Gurukkal இருக்கிறார். அவருடன் பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய தேவராஜ பெருமாள் கோவில்ல போயிட்டு நமக்கு ஒரு தொலைஞ்சு போன ஒரு பொருள் திரும்ப கிடைக்கணும் அப்படின்னோ அப்படின்னாவோ திருமண தடை நீங்கணும் அப்படின்னாவோ அங்க போய் வேண்டிக்கிட்டா உடனே நடந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா ஐயா?
அந்த க்ஷேத்திரத்திலே பார்த்தீர்கள் என்றால் பெருமாள் நித்திய கல்யாணத்தரமாக தாயாருடன் சேர்ந்து அருள் வாழ்த்து கொண்டிருக்கிறார். நாம் அது மட்டுமல்லாமல் இழந்த பொருட்களை மீட்கக்கூடிய க்ஷேத்திரம். இறந்த பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் கண்ணுக்கு தெரியாமல் நம்மளுடைய பொருளை இழந்திருப்போம் அல்லது திருடு சென்றிருக்கும். இந்த மாதிரியான பொருட்களை எல்லாம் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு நாம் அர்ச்சனை செய்து துளசியால் அர்ச்சனை செய்து வழிபட்டோம் என்றால் அந்த பொருள் ஒரு குறிப்பிட்ட நாட்குள்ளாக அந்த நா பொருள் நமக்கு கிடைத்துவிடும். அடுத்தது கல்யாண பிராப்தி என்று சொல்லக்கூடியது. வெள்ளிக்கிழமை தோறும் அந்த பெருமாளை ஆலயத்திற்கு சென்று துளசியால் அர்ச்சனை செய்து குங்குமத்தால் தாயாருக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது நீண்ட நாள் கல்யாணமாகாத கன்னிகைகளுக்கும் ஆண்களுக்கும் கல்யாணம் நடைபெறுவதாக அந்த க்ஷேத்திர புராணம் சொல்கிறது.
தம்பதிகள் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கல்ல, அது எதனால?
அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம், அறுபது என்பது சஷ்டியப்த பூர்த்தி, எண்பது என்பது சதாபிஷேகம். இந்த அறுபது எதற்கு செய்ய வேண்டும் என்றால் ஒரு மனிதனுடைய தசாபுத்தி என்று சொல்லுவார்கள். நவகிரகத்தினுடைய ஆளுமையிலே நூற்றி இருபது வருடம் ஒரு மனிதனுடைய ஆயுசு. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் நாம் தீர்க்காயுசனுடைய வளரக்கூடிய காலக்கூடிய அமைப்பிலே நாம் நம்முடைய ஆயுள் ஸ்தானங்களை எல்லாம் குறைந்து கூடக்கூடிய காலகட்டத்திலே எண்பது தொண்ணூறே மிகப்பெரிய வயதாக இன்றைய காலகட்டங்களிலே இருக்கிறது. இந்த அறுபதாம் கல்யாணத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் பிறந்த வருடம் மறுபடியும் அறுபதாவது வருடமாக திரும்பி வரும். அது ஒரு மிகவும் சிறப்பு. அந்த அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணத்தில் மட்டும்தான் மறுபடியும் மாங்கல்ய தாரணம். எப்படி அந்த தம்பதியினர் முதன் முதலே விவாகம் என்று சொல்லக்கூடிய திருமண வாழ்க்கையில் நுழைந்தார்களோ அப்பொழுது ஒரு திருமாங்கல்ய தாரணம் ஆயிருக்கும். அதன் பிறகு அறுபதாவது வருடம் என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த அறுபதாவது சஷ்டியப்த பூர்த்தி காலத்திலே அவர்களுக்கு திருமங்கல்ய தாரணம் ஏற்படும். அதன் பிறகு எண்பது என்று சொல்லக்கூடிய சதாபிஷேக காலகட்டத்திலே அவர்களுக்கு திருமாங்கல்ய தாரணம் ஏற்படும். இந்த காலகட்டங்கள் எல்லாம் ஏன் செய்ய வேண்டும் என்றால் உடலிலே ஏற்படக்கூடிய மாற்றத்திற்கு. அறுபது வயதுக்கு பிறகு மனிதனுடைய உடல் தன்னுடைய பேச்சை தானே கேட்காது. அதாவது அதிகபட்சமான வயது முதிர்வு, சோம்பேறித்தனம், அப்புறம் தூக்கம் ஜாஸ்தியாக வர்றது, பசியின்மை, இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் மனிதன் நம்மளுடைய மனத்திலே ஏற்படக்கூடிய மாற்றங்களை சரி செய்வதற்காகவே அந்த காலத்திலே அறுபது எண்பதெல்லாம் ஒரு எல்லாரும் சேர்ந்து செய்யும் பொழுது ஒரு அவர் இந்த தம்பதிகளுக்கு ஒரு மன சந்தோஷத்தையும் ஆத்ம திருப்தியும் கொடுக்கிறதற்காக இந்த அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் சிறப்பாக செய்யப்படுகிறது. இது எந்த க்ஷேத்திரத்தில் செய்கிறார்கள் என்றால் அமிர்தகடேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய திருக்கடையூர் ஆலயத்திலே மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. அவரவர்கள் இல்லத்திலும் அவர்களுடைய இஷ்ட தெய்வங்க ஆலயங்களிலும் இந்த அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் செய்வது சிறப்பு.
பொதுவா ஒருத்தர் வந்து நிறைய தானம் வழங்குற ஒரு குணத்தோட இருப்பார் இல்லையா? அவர்கிட்ட அந்த தானம் வழங்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னாலும் கூட அவர் அளவுக்கு அதிகமா தானம் கொடுக்குறாருன்னா அதை நம்ம ஏத்துக்க கூடாதா, வாங்கக்கூடாதா?
அதாவது பொதுவாகவே ஒரு பழமொழி உண்டு, தானம் அப்படிங்கிற தனக்கு மிஞ்சி தானம் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் பொருள் சேர்க்கை பணச்சேர்க்கை என்பது மிகவும் போட்டிக்கான காலகட்டங்கள். அப்போ நாம் ஆலயத்திற்கு செல்கிறோம், இல்லை ஏதாவது ஒரு தர்ம காரியங்களில் ஈடுபாடுகிறோம் என்றால் நமக்கு நமது குடும்பத்தாருக்கு சேர்த்து ஒரு ஒரு பகுதியை வைத்துக்கொண்டு மூன்றில் ஒரு பங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான். அந்த அளவிலே தானம் செய்வது சிறப்பு. தானங்களிலே உத்தமமானது அன்னதானம் என்று சொல்வது எல்லாருக்கும் தெரிந்தது தான். அன்னதானம் மிகவும் சிறந்தது. அடுத்தது எளியவர்களுக்கு, நம்மளால் நம்மளை விட வசதி குன்றியவர்கள், ஊனமுற்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் செய்யும் பொழுது தானம் மிக சிறந்ததாக அமைகிறது. மூன்றில் ஒரு பங்கு தானம் செய்வது சிறப்பு.
பொதுவா ஒவ்வொரு கடவுள்களுக்கும் விரதம் இருப்பாங்க. அப்படி விரதம் இருக்கக்கூடிய அந்த நாட்கள்ல தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாதா?
எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்பது நாம் நம்மளுடைய உடலில் உள்ள கெட்ட சக்திகள் என்று சொல்லலாம், இல்லை அழுக்கு என்று சொல்லலாம், எப்படி வேண்டாலும் சொல்லலாம். இதெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ் போவதற்காக செய்யக்கூடியது. நம் உடலிலே ஒரு என்றெல்லாம் நாம் எண்ணெய் தேய்த்து குளிக்கிறோமோ அன்றெல்லாம் நமக்கு ஒரு புத்துணர்ச்சி இயற்கையாகவே ஏற்படுகிறது.
அது வந்து நம்மளுடைய உடலிலே ஒரு அசதியையும் கொடுக்கும். எண்ணெய் தேய்த்து என்று குளிக்கிறோமோ அன்னைக்கு நம்ம உடலும் கொஞ்சம் சோர்வு ஏற்படுவது இயல்பு. இந்த விரத காலங்களிலே ஏன் செய்யக்கூடாது என்றால், விரத காலங்களிலே நாம் தெய்வ சிந்தனையுடன் இருக்க வேண்டிய நேரம். நாம் இப்போ ஒரு தெய்வத்திற்காக விரதம் இருக்கின்றோம் என்றால் அதற்காக நாம் அதனுடைய சிந்தனையிலேயே அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தையோ, இப்போ சஷ்டி விரதம் இருக்கும் அப்படின்னா அந்த சரவணபவா என்று சொல்லக்கூடிய சடாட்சரத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அன்று நாம் தலை குளித்து விட்டு அந்த சுப்பிரமணியருடைய சிந்தனையிலே இருக்க வேண்டுமே தவிர நம் உடல் அயர்வு ஏற்பட்டு சோர்வு ஏற்பட்டு விட்டால் அந்த விரதத்தன்மை உடம்பிலிருந்து போய்விடும். அப்போ உடல் சோர்வு ஏற்பட்டால் மனமும் சோர்வு ஏற்படும். அதனால்தான் இந்த விரத காலங்களிலே எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது.
ஒருவருடைய வீட்டுல இருக்கக்கூடிய பிரதான வாசலும் அவங்க வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய வாசலும் நேருக்கு நேரா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தா என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும்?
அதாவது நேருக்கு நேர் இருக்கக்கூடிய அமைப்பு வாசல் ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வாஸ்து அடிப்படையில் கிழக்கிலே அந்த வாசல் இருக்கின்றது என்றால் அதனுடைய நுழைவு பகுதி ஈசானம் என்று சொல்லக்கூடிய வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் ஒருத்தருடைய வீடு வடக்கு நோக்கி இருக்கின்றால் அவர்களுடைய வாசல் அமைப்பு கிழக்கு நோக்கி, அதாவது கிழக்கினுடைய ஓரத்திலே இருக்கும், இந்த அமைப்பில் இருக்கும். அப்போ அவர்களுக்கு அது வந்து அந்த வடக்கோ கிழக்கோ இருக்கக்கூடிய வாசல் பகுதியில் இருக்கிறவர்களுக்கு அந்த பகுதியில் போகக்கூடிய, அதாவது அந்த வழியாக வாசல் வழியாக யூஸ் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பு. அதை எதிர்நோக்கி இருக்கிறவர்களுக்கு அதனுடைய பலன் அப்படியே தவறாக இருக்கும். இப்போ எப்படி என்று கேட்டால் என்றால், இப்போ தெற்கு நோக்கி ஒருத்தருடைய வாசல் இருக்குது, இப்போ ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வரப்போகிறது அப்படின்னா அவர்களுடைய பகுதி அக்னி மூலைக்கு மாறிவிடும், அந்த எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய மனை. அப்போ அவர்களுக்கு அக்னி மூலையில் வாசல் வந்தால் தோஷத்தை கொடுக்கும். அதனால்தான் ஒருத்தருடைய மனையிலிருந்து இன்னொருத்தர் மனை பார்க்கக்கூடிய அமைப்பு இருந்தால் நெகட்டிவ் தாட்ஸ் நிறையாக வரும்.
ஒருவர் தன்னுடைய வாழ்நாள்ல புண்ணியம் செஞ்சிருக்காரு அப்படின்னா அவர் சொர்க்கத்திலையும், இல்ல பாவங்கள் செஞ்சவங்க வந்து நரகத்திலையும், ஆஹ் கடந்த ஜென்மத்துல பாவ புண்ணியங்கள் ரெண்டுமே செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க தான் இந்த பூமியில வந்து பிறப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. இது பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க?
இது வந்து பார்த்திங்கன்னா கர்மாவினுடைய அடிப்படையில் தான் மனிதனுடைய வாழ்க்கை நிரந்தரமாக பூமியில் இருக்கிறது. கர்மா என்றால் என்னால் நாம் செய்யக்கூடிய செயல். சரி, இது பூர்வ ஜென்மம், முன் ஜென்மம், பின் ஜென்மம் அப்படி என்று சொல்லக்கூடிய அமைப்பு என்று பார்த்தால் நாம் பிறக்கக்கூடிய அனைவருமே மனிதர்களாக பிறக்கிறோம். எல்லாருக்கும் ஒரே அமைப்பு, அதே கண், மூக்கு, வாய் எல்லாமே அதே அமைப்பு தான். ஏன் ஒவ்வொருத்தருடைய சிந்தனையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கின்றது? ஒருத்தருக்கு கோபம் ஜாஸ்தியாக இருக்குது, ஒருத்தருக்கு சாந்தமாக இருக்காங்க, ஒருத்தங்க சந்தோஷமாக இருக்காங்க. இது எதனுடைய அடிப்படையில் வருகிறது என்றால் பூர்வ ஜென்மம் என்று சொல்லக்கூடிய போன ஜென்மத்தில் நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை அடிப்படையின் மூலமாக. அப்போ ஒருத்தர் பாவமும் பாதி செய்து புண்ணியமும் பாதி செய்திருக்கிறார் என்றால் அவர் அந்த பாதி பாவத்தை போக்கி புண்ணியத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு வாய்ப்புக்காக தான் பூமியில் மறுபடியும் மனிதனாக பிறக்கிறார். இப்போ புண்ணியம் செய்த புண்ணிய ஆத்மா சொர்க்கம் நோக்கி போவது இயற்கை. பாவம் செய்யக்கூடியவர்கள் அந்த பாவத்தினுடைய கர்ம பலனை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக நரகம். இது இரண்டையும் சமபங்கு செய்தவர்களுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும் அமைப்பு தான் பூமியில் மனிதனாக பிறக்கக்கூடியது.
கடவுளுக்கு பூஜை செய்யப்படக்கூடாத மலர்கள் அப்படி ஏதாவது இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்கின்றது. அதில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான பொருள், ஒவ்வொரு விதமான புஷ்பம் ஆகாது என்று சொல்லக்கூடியது. இப்போ சிவனுக்கு தாளம்பூ ஆகாது என்று சொல்வார்கள். தாளம்பூ என்பது பார்த்தீங்கன்னா சிவராத்திரி அன்று மட்டும்தான் மூன்றாம் காலம் இறைவனுக்கு சாற்றப்படுகிறது. மற்றதனால் மற்ற எந்த தெய்வங்களுக்கும் தாளம்பூ உகந்தது அல்ல அப்படி என்று சொல்லக்கூடிய. விநாயகருக்கு பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே ஆகாத புஷ்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி. அதே மாதிரி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் அம்பாளுக்கு பார்க்கும் பொழுது அரளி, அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் அரளி சாத்தக்கூடிய அமைப்பு கிடையாது. அதே போல் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமான புஷ்பங்கள் ஆகாது, ஒவ்வொரு புஷ்பங்கள் ஆகும். அப்படி செய்யும் பொழுது பொதுவாக எல்லா தெய்வங்களுக்கும் பூஜைக்கு பயன்படுத்தாத மலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேந்திப்பூ என்று சொல்லக்கூடிய செண்டிப்பூ.
நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய செடிகள் மூலமா நம்மளுடைய குலதெய்வத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியுமா?
கண்டிப்பாக இது எதன் மூலியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் தொட்டால் சினிங்கி அப்படின்னு ஒரு மூலிகை இருக்கின்றது. அந்த மூலிகையை நாம் வீட்டில் வாசலிலேயோ அல்லது வீட்டினுடைய காற்றோட்டம் உள்ள பகுதியில் விளைத்தால் அந்த குலதெய்வத்தினுடைய அம்சம் நம்ம வீட்டுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆகாச கிரீடக்கிழங்கு என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகை இருக்கின்றது. காற்றில் உள்ள ஈரப்பதத்தை வாங்கி வளரக்கூடிய அமைப்பு. அதனுடைய அந்த கிழங்கையும் நம்மளுடைய வீட்டில் வைத்து பூஜித்தாலோ பூஜை அறையில் வைத்தாலோ அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறது.
வேற எந்த மாதிரி செடிகள் எல்லாம் வளர்க்கலாம் ஐயா?
வளர்க்கக்கூடாத மரத்தை சொல்லிவிடுகிறேன். முதல்ல அந்த முருங்கை மரம் என்பது சனியினுடைய அம்சம், அது வளர்க்கக்கூடாது. கருவேப்பிலை என்று சொல்லக்கூடியதும் சனியினுடைய அம்சம். இதெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலிருந்து வெளியில் உணவுக்காக வாங்கலாமே தவிர வீட்டில் வைப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. நம் வீட்டில் முக்கியமாக வளர்க்க வேண்டிய இது பார்த்திங்கன்னா புஷ்ப செடிகள் தான். புஷ்ப செடிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மெயினாக உள்ளது மல்லி, அடுத்தது நித்திய மல்லி, அடுக்கு மல்லி என்று சொல்லக்கூடிய இந்த பூ வகைகளெல்லாம் வீட்டில் வளர்ப்பது மிகவும் சிறப்பு. வாழை என்று சொல்லக்கூடிய வாழை மரம் வீட்டில் இருப்பது மிகவும் சிறப்பு. அது எல்லா விதமான செல்வங்களையும் நமக்கு தரக்கூடியது.
ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளித்தமைக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.